சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றி வந்த 27 வயது அஜித்குமார் 2025 ஜூன் 28 அன்று காவல்துறையின் சித்திரவதையில் உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் காவல்துறையில் உள்ள துன்புறுத்தல், அதிகார துஷ்பிரயோகம், மனித உரிமை மீறல்கள் குறித்து தீவிரமான விவாதங்களை உருவாக்கியுள்ளது. நாம் இன்று இந்த காணொளியில் குறித்த சம்பவத்தின் பின்னணியை பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலில் காவலாளியாக அஜித்குமார் பணியாற்றி வந்தார். அந்த கோவிலுக்கு சென்றபோது தங்களது நகை காணாமல் போய்விட்டதாக மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த மருத்துவர் நிகிதா என்பவர் திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தங்களது காரை பார்க்கிங்கில் விடுமாறு காவலாளி அஜித்குமாரிடம் சாவியை கொடுத்ததாகவும், திரும்பி வந்து பார்த்தபோது காரின் பின்சீட்டுக்கு அடியில் வைத்திருந்த 10 பவுன் நகையை காணவில்லை என்றும் அவர் தனது புகாரில் தெரிவித்துள்ளார். நிகிதா மற்றும் கோவில் ஊழியர்களே அஜித்குமாரை திருப்புவனம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். தகவலறிந்ததும் திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு சென்று பார்த்து பேசியபோது நகையை தான் திருடவில்லை என்று அஜித் தன்னிடம் கூறியதாக அவரது தாயார் மாதவி தெரிவித்தார். திருப்புவனம் காவல் நிலையத்தில் நடந்த விசாரணைக்குப் பிறகு இரவு அஜித்குமாரை மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் அழைத்துச் சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஜூன் 28 மாலை சுமார் 6 மணி அளவில் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவில் அலுவலகத்தின் பின்புறம் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் வைத்து காவல்துறை நடத்திய விசாரணையின் போது அஜித்குமார் கடுமையாக தாக்கப்பட்டதை பார்த்ததாக அப்பகுதியைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவர் தெரிவித்தார். இந்நிலையில் மாட்டுத் தொழுவத்தில் இருந்து அஜித்தை காவல்துறையினர் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றுள்ளனர். திருப்புவனம் அரசு மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர்கள் அஜித் உயிரிழந்துவிட்டதை உறுதிப்படுத்திய பிறகு அஜித்தின் உடல் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இதையடுத்து திருப்புவனம் காவல் நிலையத்தை அஜித்குமாரின் உறவினர்களும் மடப்புரம் கிராம மக்களும் இரவு முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தகவலறிந்து அங்கே வந்த சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரின் உறவினர்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது அஜித்குமார் உயிரிழந்துவிட்டதை அவரது குடும்பத்தினரிடம் திருப்புவனம் காவல் நிலைய ஆய்வாளர் உறுதிப்படுத்தினார். இதனால் பதற்றம் அதிகரித்ததால் திருப்புவனம் காவல் நிலையத்தில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டனர். அஜித்குமாரின் சொந்த ஊரான மடப்புரத்தில் கடைகள் அடைக்கப்பட்டன. இந்நிலையில் காவல்துறையினரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமாரின் தம்பியான நவீன்குமார், எனது அண்ணன் அஜித்தை போலீசார் கோவிலுக்கு பின்புறம் அழைத்துச் சென்றபோது அவன் நடந்துதான் சென்றான். ஆனால் திரும்பும் போது அவனை தூக்கிக் கொண்டு வந்தனர் என்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வெள்ளிக்கிழமை மதியம் எனது அண்ணன் அஜித்குமார் கோவிலுக்கு வந்த பக்தர் ஒருவர் காரில் இருந்த தங்க நகையை திருடியதாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்தனர். அஜித்துக்கு கார் ஓட்ட தெரியாது என்பதால் சாவியை அஜித்தின் நண்பர்கள் அருண்குமார், வினோத்குமார் ஆகியோரிடம் கொடுத்து காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வருமாறு கூறியுள்ளார். ஆனால் காரை எடுத்து சென்ற இருவரும் வெகு நேரமாக காரை பார்க்கிங்கில் நிறுத்தாமல் நீண்ட தூரம் ஓட்டிச் சென்றுள்ளனர். நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் காரை அவர்கள் கொண்டு வந்து கொடுத்துள்ளனர். கேட்டதற்கு பார்க்கிங்கில் இடமில்லாததால் வெகு தூரம் சென்று காரை நிறுத்தியிருந்ததாக தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை அஜித் போலீசாரிடம் கூறியதையடுத்து மானாமதுரை குற்றப்பிரிவு காவல்துறையினர் என்னையும் மற்றும் பிரவீன்குமார், அருண்குமார், வினோத்குமார், அஜித்குமார் 5 பேரையும் மடப்புரம் அருகே உள்ள கண்மாய் கரை உள்ளிட்ட பல இடங்களுக்கு அழைத்து சென்று விசாரித்தனர் என்றார். காவல்துறையினர் தங்களை கடுமையாக தாக்கியதாக குற்றம் சாட்டிய அவர், அஜித்தை 2 நாட்களாக தொடர்ந்து அடித்ததால் அவனுக்கு காயம் அதிகமாக இருந்தது என்று கூறினார். மேலும் பேசிய நவீன்குமார், காரை ஓட்டி சென்ற அருண்குமார், வினோத்குமாரை காவல்துறையினர் தனித்தனியாக அழைத்து சென்று விசாரித்தனர். ஆனால் அவர்கள் காருக்குள் இருந்த நகையை பார்க்கவில்லை என கூறியதால் ஒரு கட்டத்தில் போலீசார் யாருக்கோ போன் செய்து காரில் நகை இருந்தது உண்மைதானா என கேட்டனர். அதற்கு அவர்கள் 10 பவுன் தங்க நகை இருந்தது என கூறியதை அடுத்து மீண்டும் அஜித்தை போலீசார் சனிக்கிழமை காலையிலிருந்து கடுமையாக அடித்தனர். அடி தாங்காமல் வேதனையில் அஜித் தான் அந்த நகையை திருடியதாகவும் அந்த நகையை கோவில் பின்புறம் உள்ள கோவில் அலுவலகத்தின் பின்னால் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் மறைத்து வைத்திருப்பதாக சொன்னான். மடப்புரம் கோவில் பின்புறம் எங்கள் அனைவரையும் அழைத்து சென்றனர். எங்கள் நால்வரையும் வேனில் இருக்க வைத்துவிட்டு 3 காவலர்கள் அஜித்தை மட்டும் அழைத்து சென்றனர். காவல் நிலையத்தில் வைத்து ஏற்கனவே போலீசார் கடுமையாக தாக்கியிருந்ததால் அஜித் மிகவும் கஷ்டப்பட்டு நடந்து சென்றான். சிறிது நேரத்திற்குப் பின் போலீசார் அஜித்தை தூக்கிக் கொண்டு மற்றொரு வாகனத்தில் சென்றதை பார்த்தேன் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து தாம் உட்பட மற்ற நால்வரையும் வேனில் இருந்து இறங்கிச் செல்லுமாறு காவல்துறை கூறியதாக நவீன்குமார் தெரிவித்தார். நான் வீட்டிற்குச் சென்று நடந்ததை கூறிய பின் குடும்பத்துடன் காவல் நிலையம் சென்று கேட்டதற்கு அஜித் இறந்துவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர் என்றார் நவீன்குமார். மகனை இழந்த வேதனையில் இருக்கும் மாதவி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இன்னொரு மகனுக்கு இந்து சமய அறநிலையத்துறையில் நிரந்தர அரசு பணி வழங்குவதாகவும் நிதி உதவி வழங்குவதாகவும் கூறுகின்றனர். இதை கொடுத்தால் என் மகன் உயிருக்கு ஈடாகுமா, அவன் திரும்பி வருவானா என்று கேள்வி எழுப்பினார். அஜித் உயிரிழந்தது தொடர்பாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் நீதிபதி வேங்கட பிரசாத் ஆய்வு மேற்கொண்டார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் தாசில்தார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நீதிபதி முன் ஆஜராயினர். பின்னர் பெற்றோரின் சம்மதத்துடன் அஜித்தின் உடலை உடற்கூராய்வு செய்து குடும்பத்திடம் ஒப்படைக்க இருப்பதாக கூறி அவரின் குடும்பத்தினரை அழைத்துச் சென்றனர். இதன் தொடர்ச்சியாக நீதிபதி வேங்கட பிரசாத் சம்பவம் நடந்ததாக கூறப்படும் மடப்புரம் கோவில் மாட்டுத் தொழுவத்திற்கு நேற்று மாலை நேரில் சென்று பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார்.
முதல் கட்ட நடவடிக்கையாக மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்களான பிரபு, கண்ணன், சங்கரமணிகண்டன், ராஜா, ஆனந்தன், மணிகண்டன் 6 பேரை சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஸ் ராவத் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். அதன் பின்னர் பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைத்தவுடன் அஜித்குமார் மரண வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அஜித்தின் பிரேத பரிசோதனை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் அஜித்குமாரின் உடலில் 50 வெளிப்புற காயங்கள் இருந்தன. இதில் 12 சிராய்ப்பு காயங்கள், மீதி இரத்தக்கட்டு காயங்களாக இருந்துள்ளன. இரத்தம் கன்றிய காயங்கள் ஒவ்வொன்றும் ஒரு காயமாக இருந்தாலும் அந்த காயத்தினுள்ளே பல்வேறு இரத்தக்கட்டு காயங்கள் அடங்கியுள்ளன. வயிற்றின் நடுவே கம்பை வைத்து குத்திய காயத்துடன் மண்டையோட்டில் அடியும் மூளையில் இரத்தக்கசிவும் ஏற்பட்டுள்ளது. சிகரெட்டால் சூடு வைக்கப்பட்ட புண் இருந்தது. ஒரே இடத்தில் மீண்டும் மீண்டும் அடித்ததால் இரத்த காயம் பல வகையாக காணப்படுகிறது. தரையில் இழுத்துச் சென்றதால் சிராய்ப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது போலீசார் அடிக்கும்போது தற்காத்துக் கொள்ள போராடி இருந்ததாலும் சிராய்ப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். தொடர்ந்து பல மணி நேரம் கும்பலாக சேர்ந்து இந்த சித்திரவதையை நடத்தியிருக்கலாம் எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை வெளியிட்டுள்ள தகவலின்படி பிரேத பரிசோதனை அறிக்கை முடிவுகளைத் தொடர்ந்து கொலை வழக்காக மாற்றப்பட்டு அதில் தொடர்புடைய 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனையடுத்து முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின்படி இந்த வழக்கு முதலில் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு பின்னர் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட 6 காவல் அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு 5 பேர் கைது செய்யப்பட்டு 15 நாள் நீதிமன்ற காவலில் உள்ளனர். மாநில மனித உரிமை ஆணையம் மற்றும் உயர்நீதிமன்றம் வழக்கை கவனித்து முழுமையான விசாரணை நடத்தி நியாயமான தீர்வு காண்பதில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது சிவகங்கை அஜித்குமார் வழக்கில் வெளிவந்த கொடூரமான தாக்குதல் மற்றும் மரணம் காவல்துறையின் செயல்பாடுகள் மற்றும் பொறுப்புணர்வை மீண்டும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. சம்பவம் காட்டியது போல காவல்துறையில் உள்ள அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் துன்புறுத்தல் முறைகளை முறையாக கட்டுப்படுத்தும் விதமாக கடுமையான விதிகள் மற்றும் பயிற்சிகள் அவசியம். காவல் நிலையங்களில் வீடியோ கண்காணிப்பு மற்றும் அரசாங்கத்தின் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட வேண்டும். காவல்துறையினர் மீது தனிமனித உரிமைகள் மீறல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் வந்தால் விரைவான விசாரணை மற்றும் கடுமையான நடவடிக்கைகளும் இதுபோன்ற கஸ்டடி மரணங்கள் மீண்டும் நடக்காமல் தடுக்கும் வகையில் சட்ட நடவடிக்கைகளும் மற்றும் காவல்துறையின் பொறுப்புத்தன்மையும் அதிகரிக்கப்பட வேண்டும். முடிவாக அஜித்குமார் வழக்கு காவல்துறையில் மாற்றம் அவசியம் என்பதை தெளிவாக காட்டுகிறது. மனித உரிமைகள் பாதுகாப்பும் நீதிமுறை நடவடிக்கைகளும் வலுவாக அமல்படுத்தப்பட வேண்டும். சமூக விழிப்புணர்வு அதிகரித்து எதிர்காலத்தில் இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் தடுக்கும் வகையில் அனைத்து தரப்பும் இணைந்து செயல்பட வேண்டும். இவ்வாறான தமிழ் ஆவணத்தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.